10 ரூபா இல்லை, 10 ரூபா மட்டும். இங்கே நிறைய பேர் வந்து கரூர் கம்பெனி வச்சு 10 ரூபா மட்டும் தான் திருடுறதா நினைக்கிறீங்க. அது கிடையாது. அது வந்து சின்ன திருட்டை வச்சு உங்களை மறைக்கிறாங்க. எடப்பாடி அவர்கள் எல்லா மீட்டிங்லையும் தொடர்ந்து இதை வலியுறுத்துறாரு. என்னன்னா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் மது குடிக்கிறாங்க. 5 close 10 o'clock வரையும் கணக்கு முடிஞ்சிச்சு. 10:10 வரையும் நீ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கணக்கில் வராது. அப்போ கணக்கில் வராது. அலோகிராம் சிக்கப்பட்ட மது விற்பனை ஆனாதான் அவன் கணக்கில் வரும். அலோகிராம் ஸ்டிக்கர் ஒட்டப்படாத மது வந்துச்சுன்னா அவன் கணக்கில் வராது. அப்போ அது 100 ரூபா மது 200 ரூபா, அது நேரடியாக பெருமுதலாளிக்கு போகுது. 100 எத்தனால வாங்கி அதில் 10,000 பாட்டில் தயார் பண்ணுறாங்க. 10,000 பாட்டில் வேற கெமிக்கலை சேர்த்து 10,000 ரூபாய். இன்னைக்கு இங்கே குடிக்கிற சரக்கு எல்லாமே பட்ட சாராயத்தோட கேவலமான சரக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்களை மழுங்கடித்து மடிங்கடித்து நேரடியாக அரசாங்க கஜானாக்கு 800 கோடி மதுவை விற்ற மாதிரி ஒரு கணக்கை காட்டிவிட்டு, கணக்கை காட்டாமல் 1000 கோடியை திமுக அரசு அந்த 3 நாள்ல சம்பாதிச்சுன்னு நான் எழுதித்தரேன். மறுக்க முடியுமா? நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவதுதான் எங்களுடைய முதல் கையெழுத்து சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு ஒரு 4.5 வருஷம் ஆச்சு. ஏற்கனவே 4.5 லட்சம் கோடி கடன் நம்ம வெளியே வாங்கிட்டு இப்போ மது மூலம் 50,000 கோடி நேரடியாக சம்பாதிச்சுட்டு மதுவை இவர்கள் ஏன் கடையை மூட மாட்டான்றது தயவு செய்து புரிஞ்சுக்கணும். 50,000 வருமானத்திற்காக இவர்கள் கடையை மூடவில்லை, தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. 10 ரூபா கரூர் பிசினஸுக்காக இவங்க மதுக்கடையை மூடவில்லை. 50,000 வருமானம் இல்லாமல் 10 ரூபா கரூர் பிசினஸ் இல்லாமல் துண்டா 1000 கோடி 2000 கோடி வருதுங்க. அது எப்படிங்க திமுக விடுவாங்க? மழைநீர் கால்வாய் போட்டாச்சு, போடுவாங்க, போட்டுக்கிட்டே இருக்காங்க, இன்னும் போடுவாங்க. ஆனால் அதுக்கான சொல்யூஷன் வந்துச்சுன்னா கிடையாது. சொல்யூஷன் வரவே வராது. நான் சொல்றேன், 4500 கோடி கணக்கு கேட்டால் 2500 கோடி கொசஸ்ல யார் நாங்கள் சுத்தம் பண்ண போகிறோம். 1500 கோடி கழிவுநீர் கால்வாய் வந்து இணைப்பதற்கும் கழிவுநீர் கால்வாய் இருக்கக்கூடிய தண்ணியை தீங்குவதற்கும் சுத்தப்படுத்துவதற்கும் செயல்படுறோம். இன்னும் 1000 கோடி புது இணைப்புகளை கொடுக்குறோன்றாரு. எப்போ கொடுக்குறாரு? 4.5 வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரையும் மக்களுக்கு விடிவு இல்லை. சென்னையில் இருக்க மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. இதை ஒரு பிஸ்னஸாக பண்றாங்க. எப்படி ஒரு டாஸ்மாக்கை ஒரு வருமானம் தாண்டி வேறு ஒரு வருமானத்தை நேரடியாக சம்பாதிக்கிறாங்களோ, இப்போ மழை நீரும் மழை பெய்தாலும் இது ஒரு பிஸ்னஸாக தமிழக அரசு பார்க்குது. என்ன பண்றாங்க?
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த வெங்கடேசன் அவர்கள் தான். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி. நல்லா இருக்கேன் ஜி.
தீபாவளி எப்படி போச்சு?
சிறப்பாக போச்சு ஜி தீபாவளி.
திமுகவினர் வந்து மதுவிலக்குன்னு கொண்டு வந்து இன்றைய தினம் இந்த தீபாவளி அப்போ வந்து கிட்டத்தட்ட 800 கோடி கிட்ட மதுவான வியாபாரம் பண்ணியிருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது பட்டுக்கோட்டை ஒரு பாட்டு எழுதியிருப்பார், நீங்கள் பார்த்து கேட்டிருப்பீங்களான்னு தெரியல, இளைய தலைமுறைக்கு அந்த பாட்டு தெரியுமான்னு தெரியல. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருண்டாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, திருடராய் பார்த்து திருண்டாவிட்டால் திமுகவை ஒழிக்க முடியாது. இது எதுக்கு இந்த மேற்கோள் காட்டுறேன்னா, மதுவிலக்கு மதுவிலக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் 3 நாளில் 800 கோடி. போன வாட்டி இருந்த ஹையஸ்ட் எவ்வளோ தெரியுங்களா? 650 கோடி. அதை விட இந்த வருஷம் 150 கோடி எக்ஸ்ட்ரா. இந்த கவர்மெண்ட் வந்து கடன் வாங்குறதுல தான் அதிகமாக ஸ்பீடாக போகிறாங்கன்னா, மது விற்பனையிலையும் ஸ்பீடாக போகிறாங்க. இதுதான் இங்கே கம்பேரிசன். கடன் வாங்குறதுலையும் ஸ்பீடாக போகிறாங்க, மது விற்பனையிலையும் ஸ்பீடாக போகிறாங்க. அப்போ இவங்க எப்படி நம்மளை ஏமாத்துறாங்கன்றது இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். 5000 கடைகள், 4000 அதிமுக ஆட்சிகளில் 3800 கடையோடு போச்சு. இவங்க 5 வருஷம் சாதனை 1200 கடையை எக்ஸ்ட்ரா பண்ணி 5000 கடையாக்குனாங்க. அதிமுக ஆட்சியில் 35,000 கோடியோடு போச்சு ஆண்டு வருமானம். இன்றைக்கு 50,000 கோடி, 50,000 கோடி ஆண்டு வருமானம் டாஸ்மார்க் நமக்கு கிடைக்குது. வித்து கணக்கில் இல்லாமல் 1 லட்சம் கோடி தனியாக கிடைக்குது.
10 ரூபாலாம் கணக்கு இல்லாமல்.
10 ரூபா இல்லை, 10 ரூபா மட்டும். இங்கே நிறைய பேர் வந்து கரூர் கம்பெனி வச்சு 10 ரூபா மட்டும் தான் திருடுறதா நினைக்கிறீங்க. அது கிடையாது. அது வந்து சின்ன திருட்டை வச்சு உங்களை மறைக்கிறாங்க. எடப்பாடி அவர்கள் எல்லா மீட்டிங்லேயும் தொடர்ந்து இதை வலியுறுத்துறாரு. என்னன்னா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் மது குடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15 கோடி ரூபா வியாபாரம் ஆகுது. மாதத்துக்கு 330 கோடி ஆகுது. வருஷத்துக்கு 5400 கோடி ஆகுது. 4 வருஷத்தில் இதுவரையும் திமுக சேர்ந்தவர்கள் 22,000லேருந்து 24,000 கோடி கணக்கில் வராமல், டாஸ்மார்க்கினுடைய அரசினுடைய கணக்கில் வராமல் 10 ரூபா மூலம் சம்பாரிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம். 24,000 கோடி மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் சொன்ன டேட்டா. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் ஒரு டேட்டா சொல்கிறார். அதாவது பாட்டில் நீங்கள் விற்கிறீங்க, அது மூலம் 50,000 வருமானம் வருது. பாட்டில் நீங்கள் விற்று 50,000 கோடி நேரடியாக அரசினுடைய ஹாலோகிராம் ஸ்டிக்கர் ஒட்டி வருது. இது இல்லாமல் 1 லட்சம் கோடி துண்டாக வருது. இது எப்படி 1 லட்சம் கோடி வரும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். எப்படின்னா, 50,000 கோடின்றது நேரடியாக நீங்கள் என்ன கொள்முதலுக்கான இது கொடுக்குறீங்களோ அதை வாங்கி உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அதற்கப்புறம் அதாவது குறிப்பாக சொல்லணும், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும், 10 மணி வரையும் ஒரு மதுவோட விலை 100 ரூபான்னு வச்சுக்கோங்க. 10 மணிக்கு மேலே அந்த மதுவோட விலை எவ்வளோ? 200 ரூபா. 10 மணிக்கு உங்களுக்கு கொடுக்குற மதுவில் ஹாலோகிராம் ஸ்டிக்கர் இருக்கும். நீங்கள் இந்த டாஸ்மாக் கடைக்கு போயிருந்தா பார்ப்பீங்கன்னா இப்போ ஸ்டிக்கராக ஒட்டியிருப்பாங்க பாருங்கள். நீங்கள் எப்போனா ஃப்ரீயாக இருந்தால் பாருங்கள். நான் குடிக்க மாட்டேன், பார்த்தது சொல்கிறேன். ஸ்டிக்கரை என்னென்னா, அந்த ஸ்டிக்கரை பிச்சாதான் சீல்டு ஓப்பன்டு. அந்த ஸ்டிக்கரை பிச்சு சீல்டு ஓப்பன் பண்ணால் கவர்மெண்டோடைய ரெக்கக்னைஸ்டாக தர சான்றிதழ் போய் இந்த அளவு ஆல்கால் தான் இதில் கண்டென்ட் இருக்குன்றதை அவங்க ஊர்ஜிதப்படுத்தி அது இங்கே டேட்டாக்கு இங்கே வருது. ஸ்டிக்கர் ஒட்டுறது சரிங்களா? அந்த ஸ்டிக்கரை ஒட்டிட்டு அப்படியே பூட்டில் வச்சு டபுள் குடிப்பாங்க அந்த காலம் இப்போ எல்லாம் சரிங்களா? அப்போ அந்த ஹாலோகிராம் ஸ்டிக்கர் ஒட்டி ஒரு மதுக்கடையிலேருந்து ஒரு மனு வர்றதுக்கான வருமானம் நேரடியாக 50,000 கோடி. ஹாலோகிராம் ஸ்டிக்கர் ஒட்டாமல் பிளாக்ல ஓட்டுறாங்க பாருங்க, அதற்கு எவ்வளோ வருதுன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி வருதுன்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் சொல்றார். அது எப்படி வருதுன்னு இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் சொன்னது 10 ரூபா, கரூர் கம்பெனி மூலம் 10 ரூபா மூலம் இருக்க டேட்டா 24,000 கோடி சொல்றார். ஆனால் இது மட்டும் இல்லாமல் அது கணக்கில் வராமல் பல மதுக்களை நேரடியாக அரசாங்கத்தினுடைய குடோனுக்கு செல்லாமல், அரசாங்கத்தினுடைய ஹாலோகிராமோட தரச்சான்றிதழுக்கு செல்லாமல் மறைமுகமாக டாஸ்மார்க்கிலே விற்கப்படுகிறது. அப்படி டாஸ்மார்க்கில் விற்கப்படலைன்னா நேரம் முடிஞ்ச பிறகு டாஸ்மார்க் மூலம் விற்கப்படுகிறது. இப்போ 10 மணிக்கு ஷட்டர் மூடிடுறான், கணக்கு முடிஞ்சிருச்சு. 5 க்ளோஸ், 10 o'clock வரையும் கணக்கு முடிஞ்சிருச்சு. 10:10 வரையும் நீ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கணக்கில் வராது. அப்போ கணக்கில் வராது. ஹாலோகிராம் ஸ்டிக்கப்பட்ட மது விற்பனை ஆனால் தான் அவன் கணக்கில் வரும். ஹாலோகிராம் ஸ்டிக்கர் ஒட்டப்படாத மது வந்துச்சுன்னா அவன் கணக்கில் வராது. அப்போ அது 100 ரூபா மது 200 ரூபா, அது நேரடியாக பெருமுதலாளிக்கு போகுது. அப்படிதான் வந்து சத்தீஸ்கரில் அப்பனும் பிள்ளையும் மாட்டி இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறாங்களா இல்லையா? சத்தீஸ்கரில் மதுபான ஊழலில் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் எதுக்கு இழந்தார்? மதுபான ஊழல், பிரைவேட் செக்டாருக்கு லைசன்ஸ் கொடுத்ததுல ஊழல் தான் இழந்தார். இங்கே சந்திரசேகர் ராவும் கவிதாவும் ராமாராவும் 3 பேரும் அடிச்சுக்கிட்டு சாகுறாங்களே, அங்கே இருக்கக்கூடிய ஆட்சி ஏன் போச்சு? ராஷ்டிரபதி பாரதிய ராஷ்டிர சமிதி அந்த கட்சி ஏன் போச்சு? மதுபான ஊழல் தான். இங்கேயும் அந்த மாதிரி தான் போகும். பட் உங்களுக்கு ஒரு எளிய விஷயம் சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இது சென்றடையும், மக்களுக்கு இது விழிப்பாக புரிஞ்சுப்பாங்க. இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு மதுபானம் தயாரிக்கிறாங்கன்னா பிரைவேட் செக்டாரில் திமுகவை சேர்ந்த அமைச்சர்களும் மற்ற கட்சியை சேர்ந்த அமைச்சர்களும் ஃபேக்டரியில் தான் மதுபானம் தயாரிக்கப்படுது. குறிப்பாக சொன்னால் சசிகலா மூலம் மிடாஸ் வருது, ஜெகத் ரட்சகன் மூலம், டிஆர் பாலு மூலம், ஜெயமுருகன் மூலம், மற்ற டிஸ்டிலரிஸ் வழியாக அங்கே தயாரிக்கிறாங்க. அப்போ தமிழக அரசுக்கிட்ட தான் மதுபானம் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள் இருக்கும். இது நிறைய பேருக்கு இங்கே தெரியாது, மக்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். தமிழக அரசுனா என்ன சொல்லணும்னா, தமிழ்நாடு மின்சார வாரியம் மாதிரி தமிழ்நாடுக்கு மது ஆயுத தீர்வு வாரியம்னு ஒன்று இருக்குது. மது ஆய்வு தீர்வு, அதுக்கு அமைச்சர் இன்னைக்கு முத்துசாமி அவர்கள் இருக்கிறார், சரிங்களா? அப்போ தமிழ்நாடுடைய மது ஆய்வு தீர்வில் தான் ஒரு கம்பெனி எவ்வளோ சரக்கு தயாரிக்கணுன்றதுக்கான மூலப்பொருளான எத்தனால கொடுப்பாங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கணும், இது மக்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு 100 பாட்டில் தயாரிக்கான எத்தனால் எங்கேருந்து போகுதுன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு தான் கொடுக்குது. கார் டிஸ்டிலரிஸ்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இல்லை சசிகலாவோட மிடாஸ் கம்பெனின்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மிடாஸ் கம்பெனிக்கு இன்னைக்கு 100 பிராண்டி பாட்டில் தயாரிக்கான மூலப்பொருள் எத்தனால் இவ்வளோ, இத்தனை லிட்ரு. இப்போ ஒரு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா 100 எத்தனால் லிட்டருக்கு 100 லிட்டரு கொடுத்தாங்கன்னா அதில் 1000 பாட்டில் தான் தயாரிக்கணுன்றது ரூல், சரிங்களா? என்னம்மா பண்ணுறாங்க இவங்க? 100 எத்தனாலை வாங்கி அதில் 10,000 பாட்டில் தயார் பண்ணுறாங்க. 10,000 பாட்டில் வேறு கெமிக்கலை சேர்த்து 10,000 ரூபாய். இன்றைக்கி இங்கே குடிக்கிற சரக்கு எல்லாமே பட்ட சாராயத்தோட கேவலமான சரக்கு, மக்களை அழிவுக்கு கொள்ள வேண்டிய சரக்கு. இன்றைக்கு ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு தெளிவாக சொல்லியிருக்காரு, எங்களுடைய நாட்டில் ஆந்திராவில் கல்லீரல் பாற்றவும் கணையம் பாதிக்கப்பட்டவங்களும் அதிகமாகறாங்க, தமிழ்நாட்டிலும் கல்லீரல் பாதிக்கப்பட்டவங்க கணையம் பாதிக்கப்பட்டவங்க அதிகமாக இருக்காங்க. ஆனால் இங்கே அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் பாதிப்புன்னு போனாவே பிடிங்கிறானுங்க, கல்லீரலையும் பிடிங்கிறான், சிறுநீரகத்தையும் பிடிங்கிறான். ஸோ இங்கே அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. அப்போ டாக்டர் ராமதாஸ் ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் 100 பாட்டில் தயாரிக்கிறதுக்கான எத்தனால் மூலப்பொருளை கொடுத்தா நீங்கள் 1000 பாட்டிலை தயாரிச்சுட்டு 100 பாட்டில் மட்டும் டாஸ்மாக்கு நேரடியாக வருமானத்துக்கு அனுப்புறீங்க.
மிச்ச பணம், மிச்சம் அந்த 900 பாட்டில் வருமானத்துக்கு இல்லாமல் நேரடியாக திமுகவுடைய அந்த மேனுஃபேக்சருக்கோ அவங்க அதிகாரிகளுக்கோ யாருக்கோ செல்கிறது. அதுதான் 1 லட்சம் கோடின்னு சொல்கிறார். இன்றைக்கும் சொல்கிறேன், இவங்க 3 நாளில் நேரடியாக ஆல்கஹாலுடைய மூலப்பொருளால் எத்தனால் கொடுத்து தயாரிக்கப்பட்ட மதுவுடைய கணக்கு தான் 800 கோடி. அதை தாண்டி இங்கே எனக்கு தெரிஞ்சு 2000 கோடி வருமானம் நடந்திருக்கும். இங்கே 10 மணிக்கு மேலே இருக்க சரக்கு தனியாக ஓடும். அந்த சரக்கு வந்து நேரடியாக உடைய டாஸ்மார்க்குடைய கணக்கிலே வராது, அலோகிராம் ஸ்டிக்கர் இருக்காது. நேரடியாக 10 மணிக்கு மேலே டபுள் விலைக்கு அந்த சரக்கை விற்பாங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். அப்போ மூலப்பொருள் கொடுக்கறதே நீங்கள் தான், திருடங்கிட்டே சாவி கொடுக்குறோம். அப்போ நான் வந்து உங்களுக்கு 100 லிட்டரு எத்தனால் கொடுத்தனா எனக்கு 1000 பாட்டில் தான் வரணும். எப்படி உங்ககிட்ட 10,000 பாட்டில் வருது? கணக்கு இல்லை. வெடிபொருளுக்கும் இதே தான். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு தெரியல. வெடிபொருள் எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் தான் ஒரு குவாரியை நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சுற்றளவு ஹெக்டேருக்கு நாங்கள் வெடிபொருள் வச்சு இது வெடிக்க போச்சு, அது குவாரியை வெடித்து அதுக்கான மண் ஜலெல்லாம் அள்ள போகிறோம்னு சொல்லி மின்சார தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கு நீங்கள் வந்து அனுமதி வாங்குவாங்க. அப்போ அந்த வெடிபொருள் இயக்கத்துக்குலேருந்து தான் இந்த குவாரிக்கு இவ்வளோ சுற்றளவுக்கு உண்டான வெடியை வெடித்து அந்த கல்லை உடைக்கிறதுக்கான வெடிபொருள் கொடுப்பாங்க. அப்போ இவன் கொடுக்குறது வந்து ஒரு ஏக்கருக்கு மட்டும் நீங்கள் வெடிச்சுக்கலான்னு சொல்லி ஒரு வெடிபொருள் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஏக்கருக்காக வெடிக்கிறானுங்க. அப்போ இவங்க கிட்டே இருந்து வாங்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, சார் நீங்கள் ஒரு ஏக்கர் வெடிக்கிறதுக்கான வெடிபொருள் கொடுத்துக்கீங்க, ஒரு ஏக்கருக்கு உண்டான வெடிபொருளுக்கான குவாரி கல் இதுதான், இதோட இது முடிஞ்சிச்சு தமிழ்நாடு கணக்கு. அதுக்கப்புறம் வருமானம்லாம் யாரு? குவாரி ஓனர்ஸ் அடிக்கிறான். அப்போ வெடிபொருள் கொடுக்கறதே தமிழ்நாடு தான். இன்னைக்கு டேட்டா யாருக்கிட்ட இருக்குன்னா நீங்கள் போய் டாஸ்மார்க் டேட்டாவோ குவாரிகளுக்கான வருமான டேட்டாவோ வெளியில் போய் சுத்தவே தேவையில்லை. அந்தந்த அமைச்சத்துக்கிட்டே அந்த டேட்டா இருக்குது. மக்கள்கிட்ட புரிய கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம தமிழ்நாடு மது ஆதித்ய அமைச்சகத்துக்கிட்ட இன்றைக்கு 5 கம்பெனி சென்னையில் செயல்படுது. திருவள்ளூரில் ஒன்று இருக்குது, இப்போ தஞ்சாவூரில் ஒன்று இருக்குது. 5 கம்பெனி செயல்படுது. 5 கம்பெனிக்கு நாங்கள் 50 லிட்டரு எத்தனால் கொடுத்துருக்கோம். அப்போ 50 இன்ட்டு ஒரு கம்பெனிக்கு 1000 பாட்டில் தான் வரும்னா 5 கம்பெனி சேர்த்து 50,000 பாட்டில் தான் வருன்ற டேட்டா இங்கே இருக்கும். ஆனால் வர்றது எவ்வளோ வருது? 2.5 லட்சம் பாட்டில் வருது வெளியில். அரசாங்க வருமானத்துக்கு நேரடியாக வராமல், அரசாங்கத்தினுடைய மத ஆயுதத்திற்கு அமைச்சத்துக்கு கீழே வராமல், அரசாங்கத்தினுடைய தர கட்டுப்பாடுக்கு கீழே வராமல், அரசாங்கம் தரத்தை சோதிக்காம, ஆலோகிராம் ஸ்டிக்கர் வெட்டாம 10 மணிக்கு மேலே போதும் மதுக்கள் இங்கே விற்கப்படுகின்றன. இது மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் வெடிபொருளும். ஒரு குவாரியை ஒருத்தன் வாடகை கத்துனா அந்த குவாரிக்கு இந்த வெடிபொருளுக்கு இவ்வளோ ஹெக்டர் வெடிபொருள் தான் குவாரி தான் உடையப்படணும். ஆனால் இன்றைக்கு எவ்வளோ சுற்றளவுக்கான குவாரிகள் வெடிபொருளை வெடித்து அதை கணக்கு மட்டும் அந்த இவ்வளோ தான் வெடிபொருள் கொடுத்தீங்க, இதற்கான கணக்கை கொடுத்துட்டோம், இதுக்கான டேக்ஸ் கட்டிட்டோம், இதுக்கு மேலே வர்றதெல்லாம் எது வருமானம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்களை குடித்து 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 குடிகாரனாக்கி கிட்டத்தட்ட கல்லீரல் கணையத்தையும் திருடி மது குடிப்பவர்கள், சாரி குடிப்பவர்கள் சொல்லிட்டேன், மது பிரியர்கள் சொல்லணும், தப்பாக சொல்லிட்டேன், முத்துசாமி அவர்கள் சொல்லிட்டார், மது பிரியர்கள் அப்படின்னு சொல்லணும். சிறுநீர் திட்டும் கல்லீரல் திட்டையும் கூட நம்ம அப்படி முறைகேடுன்னு தான் சொல்லி பழகணும். ஏன்னா தமிழுக்காக நம்ம வாழ்கிறோம், தமிழைப்படி தான் பேசணும். தவறான செய்தி சொன்னால் கூட பிரியர்கள் தான் சொல்லணும். ஒருத்தர் நோயாளி போய் வெந்துக்கிட்டு செத்தாலும் அவன் தீக்காயம் பண்ணிட்டு போய் ஐயோ அம்மா கலர்னா கலராத, நீ மருத்துவமா, நீ வந்து நோயாளி இல்லை, மருத்துவ பயனாளர் அப்படின்னு சொல்லணும். அவன் நல்லா கத்துவான், ஆமாம் நான் பயனாளர் பயனாளர் கத்துவான். இங்கே முத்துசாமி ரசிப்பார். இங்கே இருக்கக்கூடிய இந்த பேரை வச்ச மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் அவர்கள் ரொம்ப ரசிப்பார். ஒருத்தர் தீ காயப்பட்டுட்டு போகிறான், காப்பாற்று காப்பாத்துன்னு அவன்கிட்ட போய் நீ சொல்லுவியா, நீ வந்து நோயாளி இல்லைப்பா, நீ வந்து பயனாளர்ப்பா, மருத்துவ பயனாளர் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? காமெடியின் உச்சங்க இங்கே இந்த ஆட்சி நடக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மக்களை மழுங்கடித்து மடிங்கடித்து நேரடியாக அரசாங்க கஜானாக்கு 800 கோடி மதுவை விற்ற மாதிரி ஒரு கணக்கை காட்டிவிட்டு, கணக்கை காட்டாமல் 1000 கோடியை திமுக அரசு அந்த 3 நாளில் சம்பாதிச்சுன்னு நான் எழுதித்தரேன், மறுக்க முடியுமா? அப்போ எங்களுக்கு டேட்டா கொடுங்க. மாண்புமிகு மது ஆயத்துறை அமைச்சர் திரு முத்துசாமி அவர்கள் சொல்கிறேன், போன மாதம் நீங்கள் ஒரு ஒரு மது கம்பெனிக்கு எவ்வளோ எத்தனால் கொடுத்தீங்க, ஸ்பிரிட் எவ்வளோ கொடுத்தீங்க, அந்த கணக்கை கொடுங்க. அந்த கணக்கை சொன்னால் நான் சொல்லுவேன் எவ்வளோ நீங்கள் தயாரிச்சிருக்கீங்கன்னு. அந்த டேட்டா என்கிட்ட இருக்குது, எங்கிட்டே தான் எல்லா டேட்டாவும் இருக்குது. அதை கொடுக்கறதுக்கு இவங்க முடிப்பாங்களா? கொடுக்கவே மாட்டாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து சிந்திக்கணும். நீங்கள் வந்து மது நாட்டுக்கு கேடு உயிருக்கு கேடுன்றது தனி கணக்கு. மதுவை குடிப்பதனால் உங்களுடைய சுயநிலவை இழந்து, உங்கள் கல்லீரல் இழந்து, கணையத்தை இழந்து, உங்களுடைய குடும்பத்தையும் இழந்து தவிக்கிற மக்கள் ஒரே ஒரு விஷயம் சிந்திச்சா போதும். இந்த மதுனால இந்த அரசாங்கம் நம்மளை எப்படி மழுங்கடிச்சு ஏமாற்றி கொண்டிருக்கிறது. ஏன் ஏமாற்றுது? நீங்கள் நல்ல புத்திசாலியாக இருந்தால் திமுக ஓட்டு போட மாட்டீங்க, உங்களை மந்த நிலையிலே வச்சுருந்தா திமுக ஓட்டு போடுவோம். இதுதானே உங்கள் கான்செப்ட். அப்போ மதுவை ஒழிப்போம் ஒழிப்போம்னு கூடி கனிமொழி அவர்கள் போன வாட்டி கொடுத்தாங்களா இல்லை? தேர்தல் மேனிஃபெஸ்டோல என்ன சொன்னாங்க? இந்தியாவிலேயே அதிகமான விதவைகள் எங்கே இருக்கிறாங்க? தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. உடனே ஒருத்தன் மைக்கை நீட்டுறான், ஏங்க தயாரிக்கிறதே நீங்கள் தான், உங்களோட ஜெகத் ரட்சகன் தான் தயாரிக்கிறாரு, உங்கள் டிஆர் பாலு தான் தயாரிக்கிறாரு, உங்கள் பாலமுருகன் தான் இந்த உலியின் ஓசையும் கலைஞரை வச்சு ஒரு படம் எடுத்தார், அவர் ஜெயமுருகன் தான் தயாரிக்கிறாரு. அப்படியா? நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து போட்டு யார் யார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சிருக்கோம் அதையெல்லாம் மூடுவோம் சொன்னாங்களா இல்லையா?
இப்போ சொல்லிட்டாங்க சார், நான் அப்பெல்லாம் சொல்லி அப்படின்னு சொல்லிருக்காங்க.
அது வீடியோ இருக்குது, அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. பல்டி குமார் தானே அவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. சொன்னாங்களா இல்லையானா? நம்மக்கிட்ட வீடியோ இருக்கா இல்லையா? அப்போ திமுக வந்து தேர்தலுக்கு ஆட்சி வருவதற்கு முன்னாடி இங்கே டாஸ்மார்க் ஒழிப்போம் பதாகைகளை வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் நின்னாரா இல்லையா? உதயநிதி ஸ்டாலின் நின்னாரா இல்லையா? மதுவை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம் பதாகைகளை வச்சிருந்தாங்களா இல்லையா? நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவதுதான் எங்களுடைய முதல் கையெழுத்து சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு ஒரு 4.5 வருஷம் ஆச்சு. ஏற்கனவே 4.5 லட்சம் கோடி கடன் நம்ம வெளியே வாங்கிட்டு இப்போ மது மூலம் 50,000 கோடி நேரடியாக சம்பாதிச்சுட்டு மதுவை இவர்கள் ஏன் கடையை மூட மாட்டான்றது தயவு செய்து புரிஞ்சுக்கணும். 50,000 வருமானத்திற்காக இவர்கள் கடையை மூடவில்லை, தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. 10 ரூபா கரூர் பிசினஸுக்காக இவங்க மதுக்கடையை மூடவில்லை. 50,000 வருமானம் இல்லாமல் 10 ரூபா கரூர் பிசினஸ் இல்லாமல் துண்டா 1000 கோடி 2000 கோடி வருதுங்க. அது எப்படிங்க திமுக விடுவாங்க? கணக்கில் வராம மதுவை டபுள் விலைக்கு விற்கிறீங்க, கணக்கு வராம வந்து சிந்தட்டிக் ட்ரக்கை உள்ள கலந்து விற்கிறீங்க. அப்படி விற்கிறப்ப அந்த வருமானம் கணக்கில் வரப்ப நேரடியாக அவங்க எல்லாருக்கும் வரப்ப அதை எப்படி விட்டு தருவான்?
இப்போ சாராய கடை நீங்கள் திறக்கிறீங்க, கல்லுக்கடையை திறக்கணும்னு சொல்கிறாரு நல்லசாமி கேட்டுட்டு இருக்காரு, கல்லுக்கடையை திறக்கணும். எங்களுடைய பாரதிய ஜனதா மேனுஃபேக்சரில் கல்லுக்கடையை திறக்கிறதுக்கான கொடுத்துருக்கோம். கல்லை அப்படியே குடிக்கலாம், சுண்ணாம்பு திறந்து குடிச்சாதான் கல்லாக மாறுது, அது உற்சாகமானு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். சரியா? அப்போ கல்லுக்கடையை திறந்தால் மதுக்கடைகள் மூட வேணும் அப்படின்ற கான்செப்ட் ஒரு பக்கம் இருந்தாலும், கல்லுக்கடையை பெருக பெருக மதுக்கடை மூலம் நேரடியாக வர வருமானத்தை தவிர மறைமுகமாக வர வருமானம் தாக்கப்படும். அப்ப கல்லுக்கடையை நீங்க திறக்குங்கன்னா தமிழ்நாட்டுடைய மது ஆய்வத்தீர்லேருந்து கல்லுக்கடை திறக்கிறதுக்கான மூலப்பொருள் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. எத்தனை நாள் கொடுக்க போறாங்களா அவங்க? ஸ்பிரிட் எதனா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த கடை கோட்டர் ஆகட்டும், பெரிய பிராண்டி, விஸ்கி, பீரு, ஜின்னு, பண்ணுன்னு ஏதோ நீங்கள் தயாரிக்கிறீங்களா, அதை தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள் யார் கொடுக்கணும்? தமிழக அரசினுடைய மத ஆய்வுத்துறை அமைச்சகத்தில் இருந்தால் அந்த எத்தனால் ஸ்பிரிட்டு இவ்வளோ அளவீடு தான் ஒரு இதுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த கலக்கிறதுக்காக கொடுப்பாங்க. அப்போ இந்த வருமானத்தை இழப்பதற்கு தமிழ்நாடு அரசு தயாராக இல்லை. அது அரசாங்க வருமானம் நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. அரசாங்க வருமானம் கணக்கு காட்டி 50,000 கோடி, கணக்கில் வராமல் 1 லட்சம் கோடி இந்த திமுக அரசாங்கம் மறைமுகமாக சம்பாதிக்கிறது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இதை எக்காலத்தில் மூட மாட்டார்கள் அவர்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி 50,000 கோடிக்காக அவர்கள் அந்த கம்பெனியை ரன் பண்ணல டாஸ்மாக்கை. அவர்கள் அந்த டாஸ்மாக்கை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் குடிகாரனாக்குறதுக்கு காரணம் மறைமுகமாக சம்பாதிக்கிற 1 லட்சம் கோடி.
சார், நம்ம பார்க்குறோம் இப்போ சென்னையில் வந்து வருஷம் வருஷம் நம்ம மழைநீர் வடிகால்னு சொல்லி ஆரம்பித்து அது அப்படியே பாதியில் நின்று தண்ணிலாம் அதில் போகாமல் இல்லை மக்கள் கஷ்டப்படுறதை பார்க்குறோம். இந்த வருஷம் மழை எப்படி சார் இருக்கும் நம்ம பார்க்க முடியுது? ஏன்னா நம்ம நேற்று தினம் மழை பெஞ்சதுக்கே சென்னை ஒரு மாதிரி ஆடிடுச்சு. எப்படி இருக்கும்?
தலைநகரம் சென்னையில் இன்னைக்கு வரையும் தெளிவான ஒரு மழைநீர் வடிகார திட்டம் வந்து இந்த அரசாங்கம் முன்னெடுக்கல. இந்த அரசாங்கம் வந்து எப்படி நினைக்குதுன்னா, தயவுசெய்து புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு முறையும் அந்த மழையில இருந்து மக்களை விடுவித்து அதற்கான ஒரு தொலைநோக்கு திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணுன்ற அதிகாரம் அவங்கள்ட்ட இல்லை. தற்காலிகமாக எப்படி தப்பிக்கலாம்? இப்போ ஒரு இடத்துல தண்ணி தேங்கிச்சா ஒரு டிராக்டர் எடுத்துருவா, ராட்சச மோட்டர் பம்பு தண்ணியை பம்ப் பண்ணி எடு, அதை எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல விடு, அங்கேருந்து அந்த தண்ணியை எடுத்து இன்னொரு இடத்துல விடு, அங்கேருந்து எடுத்து இன்னொரு இடத்துல விடு, அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் கடலில் விடு. இதுதான் அவங்களுக்கு கான்செப்ட். நீங்கள் சும்மா செக் பண்ணுங்கள். இப்போ கூட நீங்கள் உள்ள நகராட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கே.என். நேருட்ட கேளுங்க, ராட்சச பம்புகள் கோயம்புத்தூர்லேருந்து வர வச்சுட்டோம், நாங்கள் வந்து பணியாளருக்கு தூய்மை பணியாளர் ரெடியாக இருக்கிறாங்க, மரம் வெட்டுறவங்களாம் ரெடியாக இருக்கிறாங்க, கழிவுநீர் கால்வாய் போவதுக்கான அந்த பணியாளர்லாம் ரெடியாக இருக்காங்க, கார்பரேஷன் தயார் நிலையில் இருக்கிறது, எல்லா பம்பையும் நாங்கள் பம்ப் பண்ணி வச்சுருக்கோம், உடனுக்குடன் முதலுதவி செய்வதற்கான மருத்துவ முகாம் வச்சுருக்கோம் இப்படின்னு சொல்லி ஒரு கண்டென்ட்டை தான் இவங்க கிரியேட் பண்ணுறாங்க. தவிர ஒரு இடத்துல வந்து தண்ணி பேஞ்சு மழை பொழிஞ்சுதுன்னா அந்த மழை தண்ணி ஆட்டோமேட்டிக்காக 4 வழியாக தான் கடலில் போகணும். ஒன்று கொசஸ்தலை ஆறு வழியாக போகணும், இல்லை பக்கிங்காம் கால்வாய் வழியாக போகணும், இல்லை அடையாறு ஆறு வழியாக போகணும், கரெக்டாக? இல்லாட்டி கூவம் ஆறு வழியாக போகணும், இல்லாட்டி விருகம்பாக்கம் ஏரி அடையாறு ஏரின்னு 2-3 சின்ன சின்ன காவாயில் இருக்குது, அந்த வழியாக தான் போகணும். இந்த அவுட்டில் போனால் கடலில் போய்டும், யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. பட் ஆனால் இந்த அவுட்டுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள், விருகம்பாக்கம் ஏரி ஆகட்டும், அடையாறு ஆறாகட்டும், கூவம் ஆறாகட்டும், கொசஸ்தலை ஆறாகட்டும், பக்கிங்ஹாம் கால்வாய் ஆகட்டும், இதை ஆழமாக தூர்வாரணும். இன்றைக்கு பிளாஸ்டிக் கழிவுலாம் நிரம்பி இருக்கிறது, பிளாஸ்டிக் கழிவால் நிரம்பி இருக்கிறது. அந்த ஆழமாக தூர்வாரினீங்கன்னா நீரோட்டம் தடைபடாமல் போகும். அப்போ தூர்வாராமல் சேரும் சகதியமாக இருந்தால் நீரோட்டம் அங்கே ஸ்டக்காகிறப்ப அதிகமான தண்ணி வரப்ப அந்த தண்ணி என்ன ஆகுது? ஓவர்ஃப்ளோ ஆகி அந்த பக்கிங்ஹாம் கால்வாயை ஒட்டி இருக்கிறவங்க, அடையாறு ஆறை ஒட்டி இருக்கிறவங்க, விருகம்பாக்கம் ஆறை ஒட்டி இருக்கிறவங்க, கொசஸ்தலை ஆறை ஒட்டி இருக்கிறவங்க, கூவம் ஆறை ஒட்டி இருக்கிறவங்களாம் அந்த தண்ணி ஃப்ளோ ஆகி தண்ணி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, தண்ணி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இது ஒரு ப்ராசஸை இன்னைக்கு வரையும் மழைநீர் வடிகால் வாரியத்தை தமிழக அரசு செயல்படுத்தவில்லை. கிட்டத்தட்ட 5000 கோடி மத்திய அரசு மழைநீர் கால்வாய்க்காக மாநில அரசு கொடுத்துருக்காங்க. அதற்கு இன்னைக்கு கே நேரு வந்து ஒரு டேட்டா கொடுத்துருக்காரு. அதில் 2500 கோடி கொசஸ்தலை ஆறை சுத்தப்படுத்தவும் ஆழப்படுத்தவும் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். விசு சம்சார மின்சாரம் படத்தில் விசுவோட ஒரு வசனம் வரும், அதை வந்து நீங்கள் இதை பொருந்தி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். படிச்சுக்கிறான், படித்தான், படிக்கிறான், படிச்சுக்கிட்டு இருக்கான், இன்னும் படிப்பான், போட்டுட்டான், மழைநீர் கால்வாய் போட்டாச்சு, போடுவாங்க, போட்டுக்கிட்டே இருக்காங்க, இன்னும் போடுவாங்க. ஆனால் அதுக்கான சொல்யூஷன் வந்துச்சுன்னா கிடையாது, சொல்யூஷன் வரவே வராது. நான் சொல்கிறேன், இன்றைக்கு இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை சுற்றி இருக்கவங்களும் வேளச்சேரி சுற்றி இருக்கவங்களும் கொஞ்சம் மழை பெஞ்சா உயிரை கையில் பிடிச்சி நிற்கிறான். கடகடன்னு ஆடுது அவனுக்கு, வீடு போயிடுமா காரு போயிடுமான்னு. உடனே கார் எடுத்துட்டு பிரிட்ஜில் விட்றான். ஏன்னா போன மழையில் எல்லா காருமே அடிச்சுட்டு போயிடுச்சு. போன மழையில் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியல, கார்லாம் மிதக்குது, ஃப்ளாட்டூவில் மிதக்குது.
ஃபைன்லாம் போட்டாங்க சார், வேறு ஃபைன்லாம் வேறு போட்டிருக்காங்க டிராஃபிக் போலீஸ் பிரிட்ஜ் மேலே நிப்பாட்டினதுக்கு.
அதுதான் சொல்கிறதுங்க. நான் சொல்கிறது எப்படின்னா, அவன் வந்து பல லட்சம் கொடுத்து கார் வாங்குறான். அந்த காரை கொஞ்சம் மழை பெஞ்சு இன்றைக்கி வந்து வானிலை அறிக்கை ஸ்கூலுக்கு லீவ் விட்டுட்டாங்க. இன்றைக்கி வானிலை அறிக்கை லீவ் விட்டவொடனே அவனுக்கு என்ன பதப்பதிக்குது, பெரிய மழை பெஞ்சா என்ன பண்ணுறது, நடந்துனாச்சும் ஆஃபீஸ் போகும், போய் பிரிட்ஜில் காரை விட்டுறான். அந்த நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? மழை பெய்தாலும் கரெக்டாக அது காவா வழியாக அந்த தண்ணி வெளியே போய்டும். நீங்கள் பயப்படாமீங்க, இங்கே குடியிருங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வராத நம்பிக்கை யார் ஏற்படுத்தணும்? இந்த தமிழக அரசு ஏற்படுத்தணும். இன்றைக்கி 5000 கோடி வாங்கியிருக்கீங்க, அது கணக்கு சொல்கிறார் 2500 கோடி கொசஸ்தலை அரசு சீர் பண்ணிட்டு இருக்கோம். 1000 கோடி வந்து கால்வாயை இணைக்கிறதுக்கு செய்கிறோம். நல்லா கேட்டுங்க, இணைக்கிறதுக்கு. இன்னொரு 1500 கோடி புதுசாக கால்வாய் போடுறோம். என்ன கணக்கே அது? இன்னைக்கு சொல்கிறாரியா நகராட்சி அமைச்சர், இன்னைக்கு சொல்கிறார் 4500 கோடி கணக்கு கேட்டால் 2500 கோடி கொசஸ்தலை யார் நாங்கள் சுத்தம் பண்ண போகிறோம், 1500 கோடி கழிவுநீர் கால்வாய் வந்து இணைப்பதற்கும் கழிவுநீர் கால்வாய் இருக்கக்கூடிய தண்ணியை தேங்குவதற்கும் சுத்தப்படுத்துவதற்கும் செயல்படுறோம். இன்னும் 1000 கோடி புது இணைப்புகளை கொடுக்குறோன்றாரு. எப்போ கொடுக்குறாரு? 4.5 வருஷமாக கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரையும் மக்களுக்கு விடிவு இல்லை. சென்னையில் இருக்க மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. எல்லா சுரங்கப்பாதையும் மூட போகிறோம். இன்னும் 2 நாள் கனமழை சொல்லியிருக்காங்க. எல்லா சுரங்கப்பாதையும் மூட போகிறோம். இன்னைக்கு வரையும் சுரங்கப்பாதையில் தண்ணி தேங்கினா அந்த தண்ணியை வெளியேற்றுற டெக்னாலஜியை தமிழக அரசு செயல்படுத்தவில்லை. இதில் மாற்றே கிடையாது. ரைட்டா? ரெண்டாவது, இவர்கள் வந்து ஒரு வேலையை எடுத்தாங்கன்னா அந்த வேலையை கம்ப்ளீட்டாக பண்ணுறதில்ல. இப்போ ஒரு தெரு, ஒரு விருகம்பாக்கம் இடம் இருக்குன்னு வச்சு, விருகம்பாக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட எல்லை மழைநீர் கால்வாய் திட்டங்கள் தொடங்கப்பட்டுச்சுன்னா ஒரு 4 இடத்துல அது திட்டத்தை நிறைவேற்றி 10 இடத்துல விட்டு விட்டுறது. இப்போ இந்த 4 இடத்துல வர தண்ணி அந்த 10 இடத்துல நின்ன தண்ணி என்ன பண்ணும்? தடைபடுமா இல்லையா அந்த இடத்துல?
இப்போ நீங்கள் மொத்தம் ஒரு 10 இடத்துல இருந்து தண்ணி வந்து வெளியே போனால் தான் 11வதா விருகம்பாக்கம் ஏரியில் விருகம்பாக்கம் அந்த காவாயில் போய் அந்த தண்ணி கலக்கும் அப்படின்றது தானே விதி. ஒரு 10 இடத்துல நீங்கள் கட்டிட்டீங்க, 10 இடமும் நீரோட்டம் நேராக வந்தால் தானே போய் கலக்கும். நீங்கள் 4 இடத்துல கட்டிட்டு 5 இடத்துல அங்கங்கே ஸ்டக் பண்ணிங்கன்னா அது எங்கே போகும்? ஓவர் ஃப்ளோ தானேங்க வரும். இன்றைக்கி மழைநீர் கால்வாய் போடுறேன்னு சொல்லிட்டு 99.9% நாங்கள் போட்டுட்டோம், 200 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி நிற்காது அப்படின்னு சொன்னாரா இல்லையா? மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்னாரா இல்லையா? இன்றைக்கு வந்து மேகப்பொழிவு வருது, மழை பெஞ்சுது, அதனால இருந்துட்டு அதை ஏற்றுக்கிறோம், அது ஒன்றும் பண்ண மேக வெடிப்பு வந்து அதை ஏற்றுக்கிறோம். பட் ஆனால் உங்களுக்கு கட்டமைப்பு எப்படி இருக்குது? இன்றைக்கி மழைநீர் கால்வாய் மூலம் செயல்படுத்துகிற கார்ப்பரேஷன் அதோடைய வேலையாட்கள் கரெக்டாக செயல்படுகிறார்களா? அப்போ இவங்க என்ன எடுக்கிறாங்கன்னா, இன்றைக்கி மழை பெஞ்சா அந்த தண்ணியை ஃப்ளோவாக ஒரு தொலைநோக்கு திட்டத்தோட ஒரு கீழே விழுந்து அழகாக அந்த கால்வாயில் மழைநீர் கால்வாயின்னு கட்டப்பட்ட தொட்டியில் அந்த தண்ணி விழுந்து அதை அழகாக போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய பக்கிங்ஹாம் கால்வாயோ இல்லாட்டி அடையாறாரோ இல்லாட்டி கூவமாரோ இல்லாட்டி கொசசிலையாரோ எதில் போய் அங்கே கலந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த மாதிரி திட்டங்களை இன்றைக்கி வரையும் பண்ணியிருக்காங்களா? இல்லை. மேயர் அவர்கள் என்ன சொல்கிறாங்க? மழை பெஞ்சா போன வாட்டி சொன்னாங்க விஷால் கேட்ட கேள்விக்கு, அண்ணா நகரில் ஏன் வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துச்சு, என்ன பண்ண முடியும்? மழை பெஞ்சா பண்ண தான் முடியும். அப்போ இவங்க இதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க. எப்படி ஒரு டாஸ்மாக்கை ஒரு வருமானம் தாண்டி வேறு ஒரு வருமானத்தை நேரடியாக சம்பாதிக்கிறாங்களோ, இப்போ மழை நீரும் மழை பெய்தாலும் இதை ஒரு பிஸ்னஸாக தமிழக அரசு பார்க்குது. என்ன பண்ணுறாங்க? ராட்சச மோட்டார், எவன் மோட்டார் வச்சுருக்கானோ எல்லாம் வாடகை கெடு, 10 நாள் வாடகை. எவன் டிராக்டர் வச்சுருக்கானோ எல்லாம் வாடகை கெடு, 10 நாள் வாடகை. எவன் சாமினார் வச்சுருக்கான், சேர் வச்சுருக்கானோ எல்லாத்தையும் வாடகை கெடு, 10 நாள் வாடகை. எவன் தனியார் மண்டபம் வச்சுருக்கானோ எல்லாத்துக்கும் சோத்த போடு, 10 நாள் வாடகை. இதையெல்லாம் பெரிய பட்ஜெட் போட்டு ஏற்கனவே நம்ம 4000 கோடி எங்கே போச்சுன்னு தெரியல. இது துண்டா இதில் ஒரு சம்பாதி 10 மோட்டர் எடுத்துட்டா 100 மோட்டர் எடுத்த மாதிரி பண்ணி இந்த மோட்டர் இந்த இடத்துல தண்ணி தேங்கிச்சா இதை எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல இருக்கிறது, அங்கே தேங்கிச்சா அந்த மோட்டர் எடுத்து இப்படியே பண்ணி கால்வாயை கால்வாயாக மாற்றி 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 தண்ணி எடுத்துகிட்டு போய் நீங்கள் சேர்க்குறீங்க. தவிர ஒரு மழை தண்ணி விழுந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த மழைநீர் கால்வாய் வழியாக போய் அது வந்து குறிப்பிட்ட ஏரியாவில் போய் கலக்கணும். மழைநீர் கால்வாய்க்கான கான்செப்டே இங்கே இல்லை. மழைநீர் கால்வாய்ன்றது என்னது? சாக்கடை தண்ணியோட மழைநீர் கலக்கக்கூடாது. அந்த மழைநீர் சுத்தமான நீர் போய் நமக்கு வந்து ஒரு குடிநீருக்காக யூஸ் பண்ணுறது தான் அந்த கான்செப்ட்டு. இன்றைக்கி எல்லா மழைநீர் கால்வாய் வடிகால் கால்வாயோட கால்வாயில் சாக்கடை நீர் கலக்குதா இல்லையா? ட்ரைனேஜ் தண்ணி கலக்குதா இல்லையா? அது கான்செப்டே புரியல. அதுதான் முதல் சொன்ன பாட்டை நினைவிட்டு விரும்புகிறேன். திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, திருட்டே தான் இருக்கான். அது சட்டம் போட்டு நீ இப்படி பண்ணாத இப்படி பண்ணாத தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே தான் இருக்கு. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திமுகவை ஒழிக்க முடியாது.
சார், உங்க பொன்னான கருத்துக்களை இளையபாரதம் பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.